சிவபக்தரான அமர்நீதியாரின் கொள்கைகளுள் ஒன்று சிவனடியார்களுக்கு கோவணம் அளித்து வணங்கி மகிழ்வது. அமர் நீதியாருக்கு கோவணத்தின் பெருமை காட்டி அருள எம்பெருமான் பிரம்மச்சாரி வேடம் தாங்கி வந்தார். அவரை முகமிக மலர்ந்து வரவேற்றார் அமர்நீதியார். ஐயா, நான் காவிரியில் நீராடி வருகின்றேன். இந்த உலர்ந்த கோவணம் ஒன்றினை உம்மிடம் கொடுக்கின்றேன். நான் குளித்து வரும் வரை பத்திரமாக வைத்திருக்க வேண்டும் என் அவர் கூற, அமர்நீதியாரும் ஒப்புக்கொண்டார். பின் அடியவர் மழையில் நனைந்து வந்து, நான் கொடுத்த கோவணத்தை தாருங்கள் எனக் கேட்டார். அமர்நீதியார் உள்ளே சென்று பார்த்தபோது அந்த கோவணம் இல்லை. பதறிவிட்டார். வேறு ஒரு கோவணம் புதியதாகத் தருகின்றேன் என்றார். என்னுடையதுதான் வேணும் என்றார் பிராமண வடிவில் வந்த எம்பெருமான். என்னிடம் காணாமற் மறைந்த கோவணத்தைக் கேட்டால் எப்படி? அதற்கு மாற்று சொல்லுங்கள் என்றார் அமர்நீதியார். இந்த கோவணத்திற்கு சமமான கோவணம் வேண்டும் என்றார். அமர்நீதியார் தன்னிடமிருந்த எல்லா கோவணத்தையும் வைத்தும் பொன் பொருள் அனைத்தையும் வைத்தும் தராசு சமநிலை அடையவில்லை. அமர்நீதியார் அந்த தராசை மனைவி மகனுடன் வலம் வந்து, நாங்கள் தவறு செய்யவில்லை என்றால் தராசே நீ நேர் நிற்க எனச் சொல்லி இறைவனை வணங்கி தராசில் ஏறி நின்றார். தராசு நேர் நின்றது. இறைவன் உமையோடு காட்சி தந்து இன்பப் பேற்றினை அருளினார்.